ஹாய் கைஸ், இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து Surya Samayalஇல் வந்து நம்ம இன்றைக்கி சாம்பார் தான் செய்ய போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து வெங்காயம் சேர்த்துக்கலாம், அப்புறம் தக்காளி சேர்த்துக்கலாம், அப்புறம் பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா வந்து வதக்கிக்கலாம். ஓகே, நல்லா வந்ததுக்கப்புறம் நம்ம கொத்தமல்லி போட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, நல்லா வதங்கிடுச்சு. ஒரு 5 மினிட்ஸ் கழிச்சு உங்களுக்கு காட்டிகிட்டு இருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து அப்புறமா வந்து நம்மளுடைய சாம்பார் போட வேண்டிய காய்கறி எல்லாத்தையுமே போட்டுட்டு நம்ம பருப்பு வந்து நல்லா அடித்து மசிச்சுக்கலாம். நெக்ஸ்ட் வந்து குக்கிங்லாம் ஓகே, நல்லா இருக்குது, மசிஞ்சிடுச்சு. பருப்பு வந்து நல்லா மசிச்சாச்சு. ஓகே, நம்ம வந்து நல்லா இதை வதக்கணும். வதக்கி நம்ம வந்து கிண்டிக்கலாம். ஓகே, 5 மினிட்ஸ் கழிச்சு காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, நம்மளுக்கு இந்த பக்கம் சாதம் ரெடி ஆகிட்டுருக்கு. அங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு நான் 5 மினிட்ஸ் கழிச்சு காட்டிகிட்ருக்கேன். நம்ம வந்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட போகிறோம். கருவேப்பிலை போட்டுக்கிட்டாச்சு. அதை கொஞ்சம் வீடியோவில் கேப்சர் பண்ண முடியல. அந்த பக்கம் நம்மளுடைய அரிசி கொபுக் கொபுக்குன்னு ரெடி ஆகிட்டுருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், நல்லா ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இவர் தான் நம்ம பட்டு. நம்மளுடைய ஃபர்ஸ்ட் சேனல் பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும் ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து நம்மக்கிட்ட வந்து நான் ஐயோ நான் வந்து என்னோடய சேனலை பேசிகிட்டு இருக்கேன். வந்து நல்லாவே நல்லா வதக்கிக்கலாம். வதக்கிட்டு நம்ம மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். மிளகாத்தூள் நம்ம வந்து காஞ்ச மிளகா சேர்த்துருக்கோம். அப்புறமா வந்து மிளகாத்தூள் சேர்த்துக்கிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், 5 மினிட்ஸ் கழிச்சு காட்டுறேன். பருப்பு தண்ணி வந்து நம்மளுக்கு ஊற்றிக்கலாம். 5 மினிட்ஸ் கழிச்சு உங்களுக்கு நான் காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன் அப்படி பண்ணுறேன்? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், 5 மினிட்ஸ் கழிச்சு 5 மினிட்ஸ் கழிச்சு காட்டல, நான் அப்படியே வீடியோ ஷூட் பண்ணிட்டேன். அப்புறமா வந்து நம்ம வந்து எல்லாமே சேர்த்துக்கலாம். 5 மினிட்ஸில் ஆகலை, நான் வீடியோ கட் பண்ணல, சாரி ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து அப்படியே சேர்த்துக்கலாம். தண்ணி எத்தனை, ஒரு 6 கிளாஸஸ் கிட்ட நீங்கள் ஊற்றிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு 6 கிளாஸஸ் கிட்ட நீங்கள் வாட்டர் சேர்த்துக்கோங்க. மினரல் வாட்டர் சேர்த்துக்கோங்க. நீங்கள் என்ன வாட்டர் யூஸ் பண்ணுங்களோ அதை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சேர்த்துக்கோங்க.
ஃப்ரெண்ட்ஸ் சேர்த்துட்டு நல்லா கிண்டிக்கோங்க. சிக்ஸ் கிளாஸ்க்கு கிட்ட சேர்த்தாச்சுன்னு நினைக்கிறேன். ஓகே ஓகே, ஒரு கிளாஸஸ் திருப்பியும் சேர்த்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பக்கம் நம்ம குக்கிங் வேலை போயிட்டுருக்கு. வெளில வந்து எங்கள் ஆயா, இது வந்து ஒரு 4 மணி ஃப்ரெண்ட்ஸ். அதனால் வந்து நம்ம வந்து வெளில வந்து எங்கள் ஆயாவும் ஹவுஸ் ஓனரும் சேர்ந்து கோலம் போட்டிருக்காங்க. கோலம் எப்படி இருக்குது அப்படின்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். எங்கள் அம்மா வந்து அப்படியே குக்கிங் பார்த்துட்டு பூ கட்டிக்கிட்டு இருக்காங்க. சாமிக்காக பூ கட்டிகிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பூ கட்டிகிட்டு இருக்காங்கன்னா அந்த பக்கம் கோலம் போட்டுட்ருக்காங்க. அந்த மாதிரி தான் இருக்குது. அம்மா வந்து சாமிக்காக போட்டுட்ருக்காங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இந்த பக்கம் கோலம் வேலையும் நல்லா நடந்துகிட்ருக்கு. இதான் எங்கள் தெரு ஃப்ரெண்ட்ஸ். இது நல்லா கோலம் நல்லா இருக்க சொல்லுங்கள். அம்மா வந்து சாமிக்கே வந்து போட்டு முடிச்சிட்டாங்க. சூப்பராகவே இருக்குது. நல்லாவே கட்டுவாங்க அம்மா பூ. அப்புறம் இந்த பக்கம் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா வந்து கோலம் போட்டு முடிச்சிட்டாங்க. இந்த கோலம் நல்லா இருக்கா அப்படிங்கிறத சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அம்மா வந்து லக்ஷ்மிக்கு பூ வச்சிட்டாங்க, கீழே இருக்க சாமிக்கு பூ வச்சிட்டாங்க. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நல்லா குழம்புக்கு வச்சிட்ருக்கு. இது நம்ம வந்து இது வந்து நம்மளோட சொர்க்க வாசல் திறந்து முடித்து அடுத்த நாள் நம்ம சாமிக்கு படைப்போம்ல கண் முழிச்சு, அன்னைக்கு வந்து நாங்கள் செஞ்சிட்ருக்கோம் விலாகுன்னு சொல்ல முடியாது, நமக்கு குக்கிங்கும் நம்ம அப்படியே சைடில் ஆட் பண்ணி உங்களுக்கு நான் காட்டுறேன். வந்து தட்டு போட்டு மூடிக்கலாம். இதான் எங்களுடைய சாமி ரூம். எப்படி இருக்குன்னு சொல்லு ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதான் வந்து நாங்கள் வந்து நிறையா சாமி ஃபோட்டோஸ் வச்சுருக்கோம். இது நாங்கள் கேரளா போயிருந்தோம், அங்கே வாங்கினது ஃப்ரெண்ட்ஸ். குருவாயூர் கோவிலில் நாங்கள் இந்த இது வாங்கினோம். இது வந்து நாங்கள் சாதாரணமாக பக்கத்து கடையில் போய் வாங்கிட்டு வந்த ஒரு இதுதான், நல்லாயிருக்கும். இதில் டைம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் என்ன மணி ஆகுதுன்னா உங்களுக்கே தெரியும். எங்கள் ஆயா கடை மாதிரி தான் எங்கள் ஆயா இந்த பக்கம் வந்து நம்ம வந்து சாம்பாரில் பருப்பு சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும் குழம்பு.
ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து போட்டிருக்க.
ஓகே, பருப்பு வந்து நல்லா குழம்புல சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லாவே வந்து கிண்டி விட்டுக்கலாம். 5 மினிட்ஸ் கழிச்சு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், 5 மினிட்ஸ் கழிச்சு குழம்பு வந்து நம்மளுக்கு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து 5 மினிட்ஸ் கிட்ட மூடி வச்சுட்டு நம்மளுக்கு குழம்பு ரெடி ஃப்ரெண்ட்ஸ். பாய்.